வணக்கம், பிக் மம் குமுதம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது புழுங்கலரிசி முறுக்கு தாங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி அரிசியை ஊற வச்சு செஞ்சுருக்கிறேங்கண்ணா. ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, நம்ம இட்லி அரிசியில் ரிப்பன் பக்கோடா போட்டிருக்கோம் வீடியோ. இட்லி அரிசி ஏன் ஊற வச்சு செய்கிறோம் அப்படின்னா பாதிக்கு பாதி எச்சா வருங்க. நம்ம மாவு அரைச்சி செய்கிறத விட அரிசி ஊற வச்சு கழுவிட்டு காய வச்சு அரைச்சிட்டு வந்து செய்கிறத விட நம்ம ஊற வச்சு ஆட்டி கிரைண்டரில் ஆட்டி செய்கிறது பாதிக்கு பாதி முறுக்கு அதிகமாக வருங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். ரெண்டாவது இந்த மாதிரி வெள்ளையாக வருங்க, வெளிர் கலரில் இருக்கும். நம்ம அரைச்சி செய்கிறதுல கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் சேர்த்தோம்னா கொஞ்சம் செவந்த மாதிரி இருக்கும். இது அப்படி இருக்காதுங்க, நல்லா வெளிர்த்தன்மையாக இருக்கும். பாருங்கள், நான் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். நான் கம்மியாக போடுறேங்க, உங்களுக்கு அளவு கொடுத்துட்றேன். ஒரு கிலோ இதுக்கு அளவு கொடுக்குறேன். இப்போவும் சொல்கிறேன், கீழேயும் கொடுத்துருக்கேங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ அரிசியை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிடலாங்க. கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டு டு மூணு மணி நேரங்கிறது கணக்கு வச்சுக்குங்க. அதுக்கு மேலே ஊற வேண்டாம். அதுக்கு மேலே ஊறுச்சுன்னா புளிப்பு தட்டிடுங்க. அதனால் ரெண்டு மணி நேரம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆட்டி சுடுறதுக்கு அதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும், மூணு மணி நேரம் ஆயிருங்க. அதனால் அதுக்கு மேலே போச்சுன்னா மாவு புளிப்பு தட்ட ஆரம்பிச்சுக்கும். இப்போ நம்ம ஆட்டிட்டு வந்துடலாங்க. பாருங்கள் எப்படி ஊறி இருக்குது. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சது எந்த அளவுக்கு ஊறி இருக்குது அப்படின்னு. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கலாங்க. சந்தவத்துக்கு ஆட்டுவோம்ல, அதுமே அதே மாதிரி நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாங்க. உப்பு நம்ம இது கூடவே கலந்துடலாங்க. உப்பு அதுக்கப்புறம் போட்டோம்னா ஒரு பக்கம் உப்பாக இருக்கும், ஒரு பக்கம் இதாக இருக்கும். நல்லா ரொம்ப நேரம் பிசையணும். இப்போ நமக்கு ஆட்டும் போதே கூட போட்டு ஆட்டிட்டோம்னா நமக்கு சொ எல்லா பக்கமும் உப்பு கலந்துரும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக தெளித்து விட்டு கொஞ்சம் நேரம் இப்படி கையில் த புடு அந்த ஓரத்தில் தள்ளி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக மசிச்சிருங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே ஆட்டி எடுத்துருங்க. ரெண்டு கிலோ கிரை கிரைண்டரில் நான் இப்போ ஒரு அரைப்படி தாங்க பாருங்கள். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்துன்னு நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான் போட்டேன். டக்குன்னு ஆட்டுப்பட்டுருங்க. இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலையை நான் அரைச்சி மிக்சி ஜாரில் பொடிச்சு ஜலிச்சுக்கிறேங்க.
ஏன்னா அதில் கொஞ்சம் குருணை இருக்கும், அதனால் ஜலிச்சுக்கலாம். எப்படி நீங்கள் அரைச்சிங்கனாலும் கொஞ்சம் கொஞ்சம் குருணை இருக்குங்க. அந்த குருணையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம், வேறு ஏதாவது குருமாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே நம்ம முன்னாடியே எடுத்து வச்சிடலாங்க. பொட்டுக்கடலை மாவு ஜலிச்சது, இதுக்கு வெண்ணெய் சேர்த்த போகிறோங்க. மிளகா நான் ஊற வச்சுருக்கிறேங்க. அரிசி ஊற வைக்கும் போதே நான் ஒரு இருபது மிளகா காஞ்ச மிளகா ஊற வச்சுட்டேன். மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் மிளகா ஊற வச்சு போட்டுக்கலாங்க. வெந்நீரில் நான் ஊற வச்சு போட்டிருக்கேன். நம்ம மிளகாத்தூள் போட்டோம்னா நம்ம ஆட்டின அரிசி ஆட்டி சுடுறதே இதாயிருங்க, அப்படியே செவந்து போயிடும் முறுக்கு, செவ செவன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அதனால தான் இப்படி செய்கிறது. உங்களுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செய்ய வேண்டாங்க, மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு இந்த மாதிரி வடிச்சுக்கிறேங்க, ஒரு ஜல்லடையில் வடிச்சுக்கிறேன். விதை பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோம் அப்படின்னா மாவு தண்ணி ஜாஸ்தியாக போயிருங்க. நீங்கள் இதை கீழே கொட்டிருங்க, இல்லை வேறு எதுக்காவது அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு கெட்டியாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா பொட்டுக்கடலை மாவு நம்ம ஒரு கிலோவுக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் தாங்க போடுறோம். ஒரேடியே தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு லூஸாக போயிருங்க. லூஸாக போயிடுச்சு அப்படின்னா திரும்ப பொட்டுக்கடலை மாவு தான் சேர்த்தணும். அப்புறம் அரிசி மாவு சேர்த்துற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு மாறிக்கும். கரெக்டாக நான் சொல்கிற அளவில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா முறுக்கு சூப்பராக வருங்க. கையில் தொடும்போதே அப்படியே பொறு பொறுன்னு பொரியுங்க. பாருங்கள், இதுக்கு தேவையானது எல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. மாவு, மிளகா அரைச்ச விழுது, பொட்டுக்கடலை மாவு, வெண்ணெய், எள், உப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருக்குறோங்க. பெருங்காயம், இது எல்லாத்தையும் பக்கத்தில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், மாவு ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாங்க. அகலமான பேசனில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பிசையறதுக்கு வசதியாக இருக்கும். மாவு கூடவே மிளகா விழுது சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. உப்பு மிளகாலாம் நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க. கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டுங்க உப்பு. ஒரு கொஞ்சம் ஒரு முறுக்கு புழிஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு போய் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்க்கும் போதே அதிகமாக சேர்த்துட்டோம்னா அப்புறம் உப்பாக போயிடும், ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதுக்கு த அப்புறம் ம வர மாவு போட்டு பொட்டுக்கடலை மாவு போட்டு டேஸ்ட்டு மாறிக்கும். கொஞ்சம் உப்பு கம்மியாகவே இருக்கட்டும். ஒரு முறுக்கு புழிஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வேகும்போது நம்ம எண்ணெயில் வேகுது இல்லைங்களா, வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு நம்ம இப்போ கம்மியாக போட்டிருந்தோம்னாவே கரெக்டாக இருக்குங்க. உப்பு இப்போ சாப்பிட்டு பார்க்கும்போது அளவாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முறுக்கு வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் இதாகவே கம்மியாகவே போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்படின்னு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க. எங்கேயுமே வர மாவு இல்லாத மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க நான். நீங்கள் நூற்றி ஐம்பது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா இன்னும் பொறு பொறுன்னு வரும். பாருங்கள், நான் எள்ளு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகு இது கூட பொரி பொடிச்சு சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு, ஓமம் இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. பூண்டு கூட கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கலாம். நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயம் நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துறேன். வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா வயிற்றுல கேஸ் சேருங்க. சில சமயம் நமக்கே கூட ஒன்றுங்கிறது இன்னொரு சே முறுக்கு சேர்த்தி சாப்பிட்டோம்னா கேஸ் சேர்ந்துக்கும். அதுக்காக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்குங்க. சாப்பிடும்போது ஒன்றும் தெரியாது, நல்லா ஜீரணம் ஆயிரும். அதுக்காக சேர்த்துறது. பூண்டும் அதுக்காக தாங்க அரைச்சி சேர்த்துறது. பாருங்கள், இப்போ ஒரு பெரிய வடை சட்டியில் வச்சுக்கலாங்க. வடை சட்டியில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இன்னும் அடுப்பு ஏற்றலைங்க. அந்த முறுக்கு புடியில் எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவிக்கலாங்க. உள்பக்கம் புளியிற இடத்துல எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவிக்கிட்டோம்னா மாவு ஒட்டாத வருங்க. புளியறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவி வச்சுட்டு அதுக்கு மேலே எண்ணெயை காய வச்சுக்கலாங்க. அடுப்பை ஏற்றி எண்ணெயை காய வச்சுக்கலாம். சரி, வேறு கிண்ணத்தில் எல்லாத்துலேயும் மாற்றிக்கிட்டு காட்டின்னா எல்லாத்துலேயும் எண்ணெய் படுமே அப்படிங்கிறதுக்காக அப்படியே நான் வடை சட்டியில் இருக்கிற எண்ணெயவே தொட்டு எல்லாத்தையும் தடவி வச்சுக்கிறேங்க. நீங்கள் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுக்கிட்டு டக்குன்னு புழிஞ்சு விடலாம். மாவு பாருங்கள், நான் காட்டுறேன். அந்த பதத்தில் இருக்கணுங்க. பாருங்கள், கெட்டியாக இருக்கணும். நம்ம ஓட்டு பக்கோடா சுடும்போது இன்னும் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிருந்தாங்க மாவு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணுங்க முறுக்குக்கு. கெட்டியானா ரொம்பவும் கெட்டியாக வேணாங்க. இந்த அளவுக்கு கையில் பிடிக்கிற அளவுக்கு, கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், க கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் இப்படி புளியறதுக்கு வருங்க. என் கை மறைக்குது, நான் கீழே வச்சு மறுபடியும் புளிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி ஒரு அரிகரண்டியில் புளிஞ்சு விட்டுக்கிட்டு அப்படியே டக்குன்னு போட எனக்கு இந்த மாதிரி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி புளிஞ்சு விட்டுருக்குறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு படி அரிசி ஆட்டுறோம் அப்படின்னா நல்லா பெரிய அகலமான வடை சட்டியாக வச்சுட்டு ஒரு லிட்ரு ஒன்றே கால் லிட்ரு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்குங்க. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி விட்டுக்குங்க. நல்லெண்ணெயில் சுட்டோம்னா பொங்குங்க. நீங்கள் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் பாருங்கள், நான் கீழே புழிஞ்சு காட்டுறேன். அந்த மாதிரி வச்சு புழிஞ்சிக்கலாங்க. இல்லைன்னா சின்ன சின்ன தட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு மூணு தட்டு எடுத்துக்கிட்டோன்னா ஒருத்தர் புழிஞ்சு கொடுத்தாங்கன்னா கூட நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி ஈஸியாக இருக்குது, அதனால் நான் இந்த மாதிரி போடுறேங்க. உங்களுக்கு எப்படி சுலபமாக இருக்குதோ அந்த மாதிரி புழிஞ்சிக்குங்க. ஒரு வாழை இலை வச்சு அதுலேயும் புழிஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரே சுற்று அந்த மாதிரி மட்டும் புழிஞ்சுக்குங்க. ஒன்று மேலே ஒன்று புழிஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மே ஒன்று மேலே ஒன்று உளுந்து வேகாது. இப்படி ஒரு சுற்று ஒன்றரை சுற்று அது மட்டும் சுற்றி எடுத்துக்கலாங்க. கரெக்டாக இருக்கும் முறுக்கு. நீங்கள் அப்படியே கூட புழிஞ்சு விட்டுறலாங்க. இல்லைன்னா நம்ம காரா சேவு இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கூட அப்படியே நேரடியாக புழிஞ்சு விட்டு எல்லாத்தையும் உடச்சி எடுத்துக்கலாம். அப்படியே உடஞ்ச மாதிரி நம்ம கார சேவு இருக்கும் அது மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. இது அச்சச்சா தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. புளியவும் ஈஸியாக இருக்குது. நீங்கள் ஒரு முறுக்கு பு புழிஞ்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டாவது போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியுங்க கடுசாக இருக்குதா என்னன்ட்டு. ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க. இந்த லேசாக இது அடங்குனதுக்கப்புறம் இந்த நுரைச்சி வருது பாருங்கள், இந்த நுரையெல்லாம் ஓரளவுக்கு அடங்கட்டும் அப்படின்னு எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துடலாம். நம்ம ஒன்றுக்கு பக்கமாக ஒன்று போட்டோம்னா கூட அந்த வெந்த முறுக்கில் இருக்கிற நுரை அடங்கிற பாருங்க. வேகாத முறுக்கு ந நுரையாக வந்துட்டுருக்குது. வெந்த முறுக்கு பக்கம் நுரை இல்லை. அந்த அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கு மேலே வேகக்கூடாதுங்க. வெந்துச்சுன்னா முறுக்கு கடுக்கடுக்குன்னு ஆயிரும். எடுக்கும்போது பார்த்தா நல்லா பொறு பொறுப்பாக இருக்கும். அப்புறம் அடுத்த நாள்லாம் இருந்ததுன்னா கடுசாயிருங்க. ஓரளவுக்காவது ஈரப்பதம் இருக்கணுங்க. இப்படி தட்டி பார்த்தா, எடுக்கும்போது தட்டி பார்த்தா நல்லா சத்தம் கேட்கணுங்க. சத்தம் கேட்ட உடனே எடுத்துடணும். அதுக்கு மேலே வந்து நம்ம எண்ணெயில் வேக விடக்கூடாதுங்க. அடுத்த நாள் கடுசாயிரும். ரெண்டாவது முறுக்கு எடுத்தீங்கன்னா எடுத்த உடனே ஒரு இதில் போட்டு வச்சிடாதீங்க. ஜம்படத்தில் அந்த மாதிரியெல்லாம் போட்டு வைக்கக்கூடாதுங்க. அந்த எல்லாம் நமுத்து போயிடும். இந்த மாதிரி அகலமான பேசன் ஒன்று, இல்லைன்னா ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பரு, இல்லைன்னா வேறு ஏதாவது டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரி போட்டு நல்லா காத்தோட்டமாக வச்சிடலாங்க. ஏன் உங்களுக்கு எறும்பு வருது அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட சுற்றி ஏதாவது பென்சிலுக்கு இது போட்டு விட்டு உங்களுக்கு எறும்பு வராத அளவுக்கு பண்ணிவிட்டு நல்லா காத்தோட்டமாக வைக்கணுங்க. நம்ம எடுத்தோடனே பாத்திரத்துக்குள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது உடனே நமுத்து, நீங்கள் என்ன தான் வேக விட்டு எடுத்தீங்கனாலும் அது நமுத்து போயிருங்க. டேஸ்ட் நல்லா இருக்காது. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து மணி நேரமாவது காத்தோட்டமாக இருக்கணுங்க. அதுக்கு மேலே தான் நீங்கள் எதில் எடுத்து வைக்கிறதுனால எடுத்து வைக்கணும். காரத்தில் எது செஞ்சோம்னாலுமே, முறுக்குக்குன்னு இல்லை, எது செஞ்சோம்னாலும் காரத்தில் நல்லா அது ஆறி அந்த ரூம் டெம்பரேச்சர் வந்து கூட இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து மணி நேரம் போய் தாங்க பாத்திரத்தில் எடுத்து மூடி வைக்கணும். அதுக்கு முன்னாடி மூடி வச்சோம் அப்படின்னா அது ஈரம் தட்டிக்குங்க, நமுத்து போயிடும், நல்லா இருக்காது. நீங்கள் வேணால் டெஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு முறுக்கு அந்த மாதிரி வச்சு பாருங்கள். பா ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி பாருங்கள், அதனோட டேஸ்ட்டு மாறிக்கும். காத்தோட்டமாக ஒரு பத்து மணி நேரம் வச்சுருந்து எடுத்து வைக்கிற முறுக்கோட டேஸ்ட்டு நீங்கள் ஒரு மாதம் வச்சுருந்தீங்கனாலும் அந்த முறுக்கு கரகரன்னு இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாத்திரத்தில் நம்ம உடனே ஆறிடுச்சு அப்படின்னு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த முறுக்கு கண்டிப்பாக நமுப்பு தட்டிக்குங்க, நமுத்து போயிடும், நல்லா இருக்காது. பாருங்கள், நம்மளுடைய முறுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ஓசை அடங்கினோடனே எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு இது தட்டி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அப்படியே இந்த மைகோதி வச்சு வச்சு இப்படி இதில் தட்டி பாருங்கள். தட்டினீங்கன்னாவே நல்லா சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு சத்தம் வரும்போது, ஓசை வரும்போது எடுத்துடலாங்க. பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் வெந்த முறுக்கு எப்படி இருக்குது, வேகாத முறுக்கு எப்படி இருக்குதுன்னு. வெந்த முறுக்கு மேலே அந்த எண்ணெயோட நுரையெல்லாம் அடங்கிருச்சுங்க. வேகாத முறுக்கில் நுரைச்சிக்கிட்டு அப்படியே இருக்குது. ரெண்டாவது முறுக்கு போ புழிஞ்சு விட்ட உடனேவும் திருப்பாதீங்க, உடஞ்சிரும். உங்களுக்கு இந்த மாதிரி அச்சச்சா வேணும் அப்படின்னா அப்படி கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். நம்ம புழிஞ்சு விட்ட உடனே திருப்பினோம்னா எல்லாம் உடஞ்சி போயிருங்க. பாருங்க, நான் இப்படி ஒரு இன்னொரு ஜல்லடையில் எடுத்து வச்சிட்றேங்க. அதில் இருக்க எண்ணெயெல்லாம் வடிகிட்டுன்னு அந்த தட்டிலேயே அப்படியே வடிகிட்டுன்னு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தேன் இந்த பேசனில் வைக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு படி அரிசிக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் பொட்டுக்கடலைங்க, நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் வெண்ணெய் எடுத்துக்குங்க. மிளகா, உப்பு இதெல்லாம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரிங்க. மிளகு சேர்த்துக்கலாம், எள், ஓமம், பெருங்காயம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்தணுங்க, கொஞ்சமாவது சேர்த்தணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும், கொஞ்சம் வயிற்றுக்கும் இதாக இருக்கும். இது எல்லாம் சேர்த்து இந்த தீபாவளிக்கு நீங்கள் முறுக்கு சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம சேனல் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி சூப்பராக செய்கிற ரெசிபி இருக்குங்க. லிங்க்கில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அனுப்புங்க. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் Subscribe பண்ண சொல்லுங்கள். இவ்வளோ தூரம் வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றிங்க. பாருங்கள், நம்மளுடைய முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கையில் எடுக்கும்போதே பொறு பொறுன்னு இருக்குங்க. நீங்கள் இட்லிக்கு ஆட்டும் போது கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு டம்ளர் ஆட்டி சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.